வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன மாதிரி படங்கள்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்னா ஒரு 5 தரமான பவர் பேக் ஆக்ஷன் மூவிஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னென்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். வீடியோ போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனல்ல யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம லிஸ்ட்ல பார்க்க போற மொதல் படம் என்னன்னா எக்ஸ் டெரிட்டோரியல் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் மூவியோட ரிவ்யூவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இப்போதைக்கு இங்கிலீஷ் டப்பிங் வித் சப்டைட்டிலோட அவைலபிளா இருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டென்ஸான ஆக்ஷன் த்ரில்லர் மூவினே சொல்லலாம். அதாவது காணாமல் போன தன்னோட பையனை தேடி போகிற ஒரு தாயின் கதையினே சொல்லலாம். அதுவும் அவங்க பாத்தீங்கன்னா சாதாரண அம்மாலாம் இல்ல, இவங்க ஒரு எக்ஸ் சோல்ஜர் அப்படிங்கிற போதே ஆக்ஷன் சீக்வன்ஸ்க்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. ஆக்சுவலா சாராவோட கணவர் இருக்காரு இல்லையா, அவர் பாத்தீங்கன்னா யூஎஸ் ஆர்மியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு. அதே மாதிரி இவங்க பாத்தீங்கன்னா ஜெர்மன் ஆர்மியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. சோ இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஆப்கானிஸ்தான்ல ஏதோ ஒரு அட்டாக்கு போயிருப்பாங்க. அப்போ நடந்த அந்த அட்டாக்ல பாத்தீங்கன்னா அந்த மிஷன்ல இருந்தவங்க எல்லாருமே இறந்திருப்பாங்க. இவங்களோட கணவர் உட்பட எல்லாருமே இறந்திருப்பாங்க. ஹீரோயின் மட்டும் தான் உயிர் பழைச்சிருப்பாங்க. அதுல இருந்தே நம்ம ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா ஒரு விதமான டிராமா வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பிரசன்ட்ல பாத்தீங்கன்னா தன்னோட பையன் கூட சேர்ந்து யூஎஸ்ல போய் செட்டில் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக யூஎஸ் கவுன்சிலேட்டுக்கு வந்திருப்பாங்க. வந்த இடத்துல அவனோட பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப துரு துருன்னு நய நயன்னு இருக்கிறதுனால அங்க பக்கத்துல இருக்கிற பிளே ஏரியால விட்டுட்டு இவங்க உள்ள உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி போய் அந்த பிளே ஏரியால பார்க்கும்போது அந்த பையன் காணாம போயிருப்பான். அப்புறம் இந்த கவுன்சிலேட் முழுக்க பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா தேடிக்கிட்டே இருக்காங்க. அங்க இருக்கிற சம் பீப்புள்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இங்க பையனோடயே வரல, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஹாலுசினேஷன் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ அப்புறம் அங்க உண்மையிலே நடந்தது என்ன, அவளோட பையனை தேடுறதுக்காண்டி அங்க எந்த மாதிரியான முயற்சிகள்லாம் அவ எடுக்கிறா, இந்த இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற நபர் யாரு, எதுக்காக இதெல்லாம் பண்றாங்க, டுவர்ட்ஸ் the climax என்ன ஆகுது அப்படிங்கறத இந்த படத்தோட கதையே. பர்சனலா எனக்கு இந்த படத்துல என்ன பிடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல வர்ற ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். இது ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் ஆக்ஷன் மூவி. அதுலயும் இவங்க எக்ஸ் சோல்ஜர் அப்படிங்கறதெல்லாம் பெரிய பில்டப் கொடுக்குறாங்களே, அதுக்கு ஒர்த்தா இருக்குமா அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் சொல்லி நீங்க கேட்கலாம். பட் இதுல பட்டையை கிளப்பியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொரு சீனும் பாத்தீங்கன்னா வேற லெவல் எடுத்திருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படிங்கிற சில கேள்வி எல்லாம் இருக்கும் இல்லையா, அது இந்த படத்துல பெரிய ட்விஸ்டே கிடையாது. பட் எதுக்காண்டி இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்காண்டி ரீசனிங் வந்து அது ஒரு பெரிய லெவல் ட்விஸ்டாவே இருந்தது. நம்மளாம் பாத்தீங்கன்னா அதுல வேற ஒரு ரீசன் யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்போம். பட் அதை ஒரு வித்தியாசமா கன்வே பண்ணி அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பையன் எங்க இருக்கான் அதையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரி மாதிரி கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதுலயும் அவங்க ஒவ்வொரு கட்டத்திலையும் பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் அவங்க எஸ்கேப் ஆகுறாங்க, அடுத்த சீன்ஸ் எல்லாம் அவங்க எந்த மாதிரி பிளான் போடுறாங்க, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காவே கொண்டு போயிருந்தாங்க. அதுலயும் இதுல முக்கியமான பிளஸ் பாத்தீங்கன்னா அந்த படத்தோட டியூரேஷன் தான். ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள இந்த படத்தை முடிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஓவராலா அந்த கிளைமேக்ஸை முடிச்ச விதமும் பாத்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த கிளைமேக்ஸோட லாஜிக்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு பழைய லாஜிக்கா தான் இருந்தது. அதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். அதே மாதிரி இந்த படத்துல ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க அங்க இருக்கிற ஒரு பொண்ணு கூட சேர்ந்து சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த போர்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா போன மாதிரியே இருந்தது. மற்றபடி இது ஒரு தரமான படம் தான். கண்டிப்பா டைம் கிடைக்கும் போது இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கருத்தை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம லிஸ்ட்ல அடுத்த பார்க்க போற படம் பார்த்தீங்கன்னா எ பிட்டர் ஸ்வீட் லைஃப் அப்படிங்கிற ஒரு சவுத் கொரியன் மூவி இப்ப தமிழ் டப்போட நம்ம அமேசான் பிரைம்ல ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்குது. இந்த படம் பார்க்கறதுக்கு ஒரு பக்காவான ஆக்ஷன் மூவியா தான் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம படத்தோட ஹீரோ ஷன்ஹூ வந்து மிஸ்டர் கேங் அப்படிங்கிற நபருக்கு கீழே ஒரு அடியால வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுலயும் இவர் சாதாரண ஆள்லாம் கிடையாது, ரொம்ப விசுவாசமான ஒரு வேலைக்காரன். இவரை நம்பி அவர் எந்த வேலை கொடுத்தாலும் இவர் கரெக்டா பண்ணி முடிச்சிருவாரு. ஒரு சமயத்துல இவருக்கு அவர் ஒரு வேலையை ஒன்று கொடுக்குறாரு. அது என்னன்னா, மிஸ்டர் கேங் பாத்தீங்கன்னா ரொம்ப வயசான ஆளு. அவர் பாத்தீங்கன்னா ஒரு யங் கேர்ள் ஃப்ரெண்டோட ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாரு. கொஞ்ச நாள் அந்த பெண்ணோட நடவடிக்கை எல்லாம் சரியில்லாதனால சோ அவளை ஃபாலோ பண்ற வேலையை இந்த படத்தோட ஹீரோவான ஷன் ஹூ கிட்ட அந்த வேலையை அவர் ஒப்படைக்கிறாரு. அதுல மிஸ்டர் கேங் நினைச்ச மாதிரியே அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா இன்னொரு பையனோட பழக தான் செய்யறாங்க. ஆனா நம்ம ஹீரோ எப்ப அந்த பொண்ணை பார்த்தாங்களோ அதுல இருந்து நம்ம ஹீரோவுக்கும் அந்த பெண்ணுக்கும் நடுவுல ஒரு லவ் சப்ஜெக்ட் ஒன்று உருவாகுது. ஹீரோ நேர்ல அவங்க தப்பு பண்றதை பார்த்தாலுமே அதை வந்து இவனோட பாஸ் கிட்ட சொல்லாம மறைச்சு அந்த பொண்ணை இவர் காப்பாத்துறாரு. நம்ம ஹீரோ இதையெல்லாம் மறைச்சது அவரோட பாஸ் மிஸ்டர் ஹேங்குக்கு தெரிய வர இதுக்கப்புறம் ஹீரோ என்னென்னலாம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாரு, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்கப்புறம் ஹீரோ எப்படிலாம் பழி வாங்க போறாரு அப்படிங்கறத சுத்தி தான் இந்த படத்தோட கதைக்களமே நகரும். ஆனா படத்தோட ஃபர்ஸ்ட் போர்ஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு லவ் ட்ராக் மாதிரி தான் போகும். ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். பட் செகண்ட் ஹாஃப்ல தான் பாத்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் செம்மையா எடுத்திருப்பாங்க. பட் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னா சில ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் ஸ்டோரி லைன்லாம் கொடுத்திருப்பாங்க. ஸோ ஹீரோ வந்து பாஸோட யங் கேர்ள் ஃப்ரெண்டை பாதுகாக்கிறதுக்காண்டி ஒரு முயற்சியில ஈடுபடும் போது கண்டிப்பா இவங்களுக்குள்ள ஒரு லவ் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்டபிள் நம்ம கிட்ட இருக்க தான் செய்யுது. ஆனா அந்த ஸ்டோரியை மூவ் பண்ண விதம், ஸோ அவருக்கு லவ் வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்லாம கன்வே பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்க சூப்பராகவே இருந்தது. ஸோ இவருக்கு லவ் எல்லாம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் பெரிய சண்டையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது அங்கேயுமே பார்த்தீங்கன்னா சில ட்விஸ்ட் எல்லாம் கொடுத்து இந்த ஸ்டோரியை கொஞ்சம் மூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு தப்பு பண்றதை சொல்லாம இவர் மறைப்பாரு. அதனால பாஸுக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஹீரோ எப்படி ஃபேஸ் பண்ணாரு, அதுக்கு பக்காவான ஒரு ரிவெஞ்ச் ஒன்று செகண்ட் ஹாஃப்ல எடுப்பாரு பாருங்க தன்னோட பாஸுக்கு எதிராக. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஆக்ஷன் என்டர்டெய்னர்னே சொல்லுவேன். செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லாவே கொரியோகிராஃப் பண்ணியிருந்தாங்க. அதுலயும் மற்ற படங்கள் மாதிரி ஹீரோவுக்கு எதுவுமே படாம அந்த மாதிரிலாம் எடுக்காம ரியலிஸ்டிக்கா அவருக்கு அடிபடுறது, குண்டு படுறது, அதுலயும் துப்பாக்கியில் அடி வாங்குற சீனு அதெல்லாம் தாண்டி டுவர்ட்ஸ் ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க. சூப்பரான ஒரு எண்டிங்கா தான் இருந்தது. ஓவராலா பாக்குறதுக்கு ஒரு நல்ல சவுத் கொரியன் ஆக்ஷன் மூவியாவே இருந்தது. நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது இந்த படத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்தை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற படம் என்னன்னா 2024ல எடுக்கப்பட்ட குரூல் வார் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் ஆக்ஷன் மூவி இப்போ வந்து இப்போ தமிழ் டப்பிங்கோட யூடியூப்ல இப்போ ட்ரக் மாஃபியா அப்படின்னு ஒரு படம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரத்துக்குள்ள தான் வரும். இந்த படத்தோட கதையுமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் சூப்பராகவே எடுத்திருந்தாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, படத்துல ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்டா இருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் விதைகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரப்பர் விதைகள்னால நார்மலாக நமக்கு கிடைக்கிற விளைச்சல்ல இருந்து இந்த ரப்பர் விதையினால நமக்கு விளைச்சல் வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். ஸோ அதனால ஒரு பர்டிகுலராக தீவுல போய் இந்த விதைகள் எல்லாத்தையுமே தூவணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதுக்கு இவங்களுக்கு பாதுகாப்பா இவங்களோட ஹஸ்பண்ட், அதாவது முன்னாள் ஹஸ்பண்டை கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருக்கிறாரு. ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் இப்ப பேச்சுவார்த்தை இல்லைனாலும் நம்ம ஹீரோயினை பாதுகாக்கிறதுக்காக இந்த ஆபரேஷனுக்கு ஹெட்டா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவே பொறுப்பேற்றுக்கிறாரு. விதைகளை தூவ வந்த ஊர்ல வந்து வில்லன்க வந்து விதைகளை அடிச்சு புடுங்கி தூக்கிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோ விதைகளை கைப்பற்றினாரா, அந்த விதைகளை மீட்டெடுத்து திருப்பி அதை வந்து விளைச்சலுக்கு மண்ணுல தூவுனாங்களா அப்படிங்கிறதான் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வரை போகும். இந்த படத்தோட கிளைமேக்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இந்த படம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அதிரடி ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாகவே இருக்குது. சும்மா இதில் வர்ற ஒவ்வொரு ஆக்ஷனும் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பியிருப்பாங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த படம் வந்து 1.5 மணி நேரம் தான் டூரேஷன் இருந்தாலும் அந்த 1.5 மணி நேரத்தில் எங்கெங்கெல்லாம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் வைக்க முடியுமோ எல்லா இடத்துலையுமே வச்சிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஃபோர்ஸ் பண்ணி வச்ச மாதிரியே இருக்காது. அதுலயும் இதில் வர்ற ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மோசம்னே சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் ஆக்ஷன் கோரியோகிராஃபி சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி இந்த படத்தோட கதை ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நமக்கு எங்கேயும் போர் அடிக்காம கதை என்கேஜிங்காகவே தான் போகும். 1.5 மணி நேரம் ஆக்ஷன் நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய பேருக்கு போரிங் அடிக்காது. இந்த படத்தில் வர்ற ஒவ்வொரு கேரக்டர் கேஸ்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு பாதுகாப்பாக வரக்கூடியவர் தான் ஹீரோ நம்பர் 1. அதே மாதிரி ஹீரோ நம்பர் 2 யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா வில்லன் சைடு இருக்கக்கூடியவர். அதாவது வில்லன் இந்த சீட்ஸை எப்படினாவது அபகரிக்குங்கிறதுக்காண்டி நல்லவன் வேஷம் போட்டு, அதாவது நம்ம ஹீரோ நம்பர் 2 இந்த மிஷனுக்குள்ள இழுப்பாரு. அதாவது அவரோட பொண்ணுக்கு ஒரு ஆபத்து இருக்கு, அவங்களோட மெடிக்கலுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இழுக்கிறாரு. இதுக்கப்புறம் அந்தந்த விதைகளுக்கெல்லாம் என்ன ஆகுது, அதே மாதிரி கடைசியா யாருக்கு என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துல கேஸ்டிங் செலெக்ஷன்லாம் கொண்டு போயிருப்பாங்க. அதாவது இந்த 90s காலகட்டங்களில் வரக்கூடிய ட்ரக் மாஃபியா கதைகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரியான மேக்கிங்காக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த படத்தை பிரசன்ட் பண்ண விதம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு என்கேஜிங்காக தான் இருந்தது. அதுலயும் இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீக்வன்ஸ்லேயே ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும், அந்த பெட்டியை மீட்டெடுக்கிற மாதிரி. அந்த சீக்வன்ஸ் உண்மையிலே நல்லா இருந்தது. டுவர்ட்ஸ் the climax ஃபைட்டும் பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. யாருக்கு என்ன ஆக போறது அப்படிங்கிற ஒரு பரபரப்பு பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்க தான் செஞ்சது. அதே மாதிரி எமோஷனல் கனெக்டும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு இருந்ததுன்னே சொல்லலாம். அதே மாதிரி 1.5 மணி நேரத்துக்குள்ள முடியிற படனால நம்ம குயிக் வாட்சாவே பாத்திரலாம். மைனஸ்ன்னு பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பழைய ஸ்டைல்ல இருக்கிற மாதிரி ஒரு கதை. அதே மாதிரி இந்த படத்துல ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இவங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியாவே ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் இன்னும் பெட்டரா பண்ணியிருந்திருக்கலாம். ஓவராலா ஒன் டைம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களும் இந்த படத்தை ட்ரை பண்ணிட்டு உங்களோட கருத்தை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற படம் என்னன்னா சும்மா ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு இங்கிலீஷ் மூவியோட ரிவ்யூவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த படத்தோட நேம் பாத்தீங்கன்னா ஹாவோக். இந்த படம் இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்கோட அவைலபிளா இருக்கு. இந்த படம் பாத்தீங்கன்னா சும்மா ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷன் படம்னே சொல்லலாம். இந்த படத்துல டாம் ஹார்டி தான் ஒரு லீட் ரோல்ல பிளே பண்ணியிருப்பாரு. பழி, துரோகம், பழி வாங்குற உணர்ச்சி இப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் வேர்ல்டு. அப்படிப்பட்ட அந்த வேர்ல்டுக்குள்ள நம்ம ஹீரோ அவரோட டாஸ்க் எல்லாம் பண்ணி முடிச்சாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கதை போகும். ஆக்சுவலா நம்ம ஹீரோ டாம் ஹார்டி பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆபீசரா இருப்பாரு. போலீஸ் ஆபீசர் அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர நேர்மையா கண்ணியமா அப்படிலாம் கிடையவே கிடையாது.
பயங்கர நெளிவு சுழிவான ஒரு ஆளு தான். அவருக்கு காசு வேணும்னா என்ன வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி தான் போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இந்த படத்துல கிறிஸ்மஸ் அன்னைக்கு நைட்டு இவருக்கு ஒரு கேஸ் ஒன்று வருது. அதாவது எதிர்பாராத ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கும். அதாவது ஒரு ஷூட் அவுட் ஒன்று நடந்திருக்கும். அந்த ஷூட் அவுட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் காட்டலோட ஒரு பையன், ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டரோட பையன் ஒருத்தன் இறந்து போயிருப்பான். அது மட்டும் இல்லாம நிறைய பேரை 3 மாஸ்க் போட்ட ஆட்கள் பார்த்தீங்கன்னா சுட்டு தள்ளியிருப்பாங்க. இந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் எஸ்கேப் ஆயிருப்பாங்க. அதுல ஒன்னு சார்லி மற்றும் மியா அப்படிங்கிற ஒரு பொண்ணு. சார்லி அப்படிங்கிறவன் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு பொலிட்டீஷியனோட பையன். அந்த பொலிட்டீஷியனோட பேர் பாத்தீங்கன்னா லாரன்ஸ். இந்த லாரன்ஸ்க்கு கீழே தான் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு. ஸோ தன்னோட பையனை எப்படினாவது காப்பாத்தி கொடுத்துரு அப்படின்னு ஹீரோ கிட்ட கேட்கிறாரு. அதுக்காக ஹீரோவும் பாத்தீங்கன்னா ஒரு டீல் பேசியிருப்பாரு. ஸோ அந்த பையனை அந்த கேங்ஸ் கிட்ட இருந்து எப்படிலாம் இவர் காப்பாத்துறாரு, டுவர்ட்ஸ் the end அவருக்கு என்ன ஆகுது, அந்த பையனுக்கு என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துல ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துல எனக்கு பிடிச்சமான விஷயமே பாத்தீங்கன்னா இந்த படத்தோட நேரேஷன் தான். ஒரு வித்தியாசமான நான் லீனர் வேல இந்த கதையை நகர்த்தி கொண்டு போயிருப்பாங்க. இனிஷியலா பார்க்கும்போது ஒரு கன்ஃபியூஷன் இருந்த மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமான விடையை நல்லாவே சொல்லியிருப்பாங்க. அதுலயும் இதுல இன்வால்வ் ஆன அந்த மல்டிபிள் கேங்ஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண விதம், அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த மாஸ்க் போட்ட அந்த 3 பேர் யாரு, எதுக்காக இதையெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கறதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்துச்சு. இதுல அடிபட்ட அந்த போலீஸ் ஆபீசர் யாரு, இவங்களுக்கும் அந்த கேங்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதுமே ஒரு நீட்டான கனெக்ஷனா கொண்டு போயிருப்பாங்க. அப்படியே அந்த கேங்ஸ்டர் சைடு போய் பார்த்தோம்னா அந்த சைனீஸ் காட்டல காட்டுவாங்க இல்லையா, சோ அந்த அம்மா ஏன் இவ்வளவு வெறி கொண்டு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு தெரியுது. அந்த அம்மாவுக்கும் இந்த லாரன்ஸ்க்கும் இதுக்கு முன்னாடி என்னென்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாவே சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒரு கூட்டமே பார்த்தீங்கன்னா அந்த சார்லி அண்ட் மியாவை தேடிக்கிட்டு இருக்குது. உண்மையிலேயே அவங்க என்ன கிரைம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் இவங்களை எப்படி நம்ம ஹீரோ காப்பாத்துறாரு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டரா போய்கிட்டு இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஸ்டன் சீக்வன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல எடுத்திருப்பாங்க. சும்மா ரத்தம் தெறிக்க தெறிக்க ஃபிலிம் மேக்கிங் பண்ணியிருப்பாங்க. இன்ஃபேக்ட் ஒரு சில சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கே ஒரு மாதிரியா கூஸ் பம்ப்ஸ் ஆகும். ஸ்கிரீன் பிளேயும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு லேக் இல்லாம ஒரு பேஸா போய்கிட்டே இருக்கும். இந்த படத்தோட டூரேஷனுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரத்துக்குள்ள முடியும். இதுல எனக்கு ஒன்னே ஒன்று பிடிக்காதது பாத்தீங்கன்னா படம் ஃபுல்லா அந்த சண்டையிலேயே ஃபோக்கஸ் பண்ண இவங்க கதையில கொஞ்சம் இவங்க ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாம்னு தோணுது. மற்றபடி கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய படம் தான் இது. அடல்ட் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல ரத்தம் தெரிக்கிற காட்சிகள்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பெருசா 18+ அடல்ட் சீன்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் இந்த படத்தை ட்ரை பண்ணிட்டு உங்களோட கருத்தை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம லிஸ்ட்ல அடுத்து பார்க்க போற படம் என்னன்னா
ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் இங்கிலீஷ் மூவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த படத்தோட நேம் பார்த்தீங்கன்னா த கில்லர்ஸ் கேம். இப்போ அமேசான் பிரைமில் ஸ்ட்ரீம் ஆகுதுங்க. தமிழ் டப்லேயும் இருக்குது. இந்த படத்தோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 45 minutes ஓடக்கூடிய படம். இந்த படத்தோட ஸ்டோரி லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஜோ ஃப்ளோடுங்கிற ஒரு ஸ்னைப்பர் இருக்கிறாங்க. அவனுக்கு காசு கொடுத்தா ஒரு கொலை செய்யும் வேலையெல்லாம் அவன் பார்த்து வராங்க. அவனுக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா தலைவலி மற்றும் உடல் சம்பந்தமான சில பிரச்சனைகள்லாம் வந்து கொண்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் டாக்டரை மீட் பண்ணி ஒரு பாடி செக்கப் ஃபுல் பண்ணுறான். ஸோ அதில் அவனுக்கு பார்த்தீங்கன்னா சிஜேடிங்கிற ஒரு அரிய வகை நோய் இருப்பது தெரிய வருது. ஸோ அதனால் 3 மாசத்துல நீ இறந்துருவன்னு சொல்லி டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க. அதனால் தான் கையில் எடுத்த துப்பாக்கி மூலமாகவே எனக்கு இறப்பு வரணும்னு சொல்லி அவன் முடிவு பண்ணுறான். அவனே தன்னை கொலை செய்வதற்கு ஆள்களையும் செட் பண்ணிடுறாங்க. இதற்கிடையில ஒரு நாள் திடீர்னு அந்த செக் பண்ண டாக்டர் இவனுக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி டெஸ்ட்டு முடிவெல்லாம் தப்பாக வந்துருச்சு, உனக்கு ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிடுறான். ஸோ இதுக்கப்புறம் தாங்க இந்த படத்தோட சம்பவமே ஆரம்பிக்குது. கொலை செய்வதற்கு ஏற்பாடு செஞ்ச ஆட்கள் எல்லாருமே ஜோ ஃப்ளோட்வை கொலை செஞ்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோட மீதி கதையே. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் பிரியர்களுக்கு ஒரு பிடித்தமான படம்னே சொல்லலாம். இந்த படத்தில் வர ஆக்ஷன் ஸ்டன்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. ஃபுல்லாக ராவாகவே எடுத்திருப்பாங்க. சாதாரண கதைக்களம் தான், ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துருந்துருக்கலாம். இந்த படத்தில் வில்லன் கதாபாத்திரம் இன்னும் அதிகமாக இருந்திருந்துச்சுன்னா இதுவோட சூப்பராகவே இருந்திருக்குங்க. இந்த படத்தில் பேட்டிஸ்டா, மேக்கின்டயர் மற்றும் பலர் சூப்பராகவே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ரத்தம் அதிகமாக வர்ற சீன்ஸ் மற்றும் கிளாமர் காட்சிகள்லாம் இருக்குது. ஸோ குழந்தையோட பார்க்குறத தவிர்க்கலாம். இந்த படம் இப்போ அமேசான் பிரைமில் ஸ்ட்ரீம் ஆகுதுங்க. அதே மாதிரி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம், இங்கிலீஷ் ஆகிய லாங்குவேஜில் அவைலபிளாக இருக்குது. போய் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீக்கெண்டுக்கு ஒரு தரமான ஆக்ஷன் படமாக இருக்கும். போய் பார்த்துட்டு உங்களோட கருத்தை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.